Hi hello friends, welcome back to our channel Senthamizh Lifestyle. இன்னைக்கு நம்ம T.nagar Usman ரோட்ல இருக்க நம்ம வேலவன் ஸ்டோர்ஸ் தாங்க வந்திருக்கோம். நம்ம வேலவன் ஸ்டோர்ல பாத்தீங்கன்னா இப்ப சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ்மே நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனல் தான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம லேட் பண்ணாம வீடியோக்குள்ள போலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் வந்து உங்களுக்கு காப்பர் ப்ரொக்கேட் சாரீஸ் கலெக்ஷன் தாங்க. கான்ட்ராஸ்டாக பார்த்தீங்கன்னா முந்தி அண்ட் பிளவுஸ் பீஸுமே கொடுத்துட்டு இருக்காங்க. சாரீஸோட மெட்டீரியலுமே பார்த்தீங்கன்னா வந்து நல்லாவே சாஃப்டாகவே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ 1099க்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் 1+1 ஆஃபர், இதெல்லாம் சூப்பரான ஆஃபர். ஸோ இந்த சாரீஸோட குவாலிட்டி எல்லாமே ரொம்பவே பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த சாரீஸ்ல பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் எல்லாமே கூட உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இது எல்லாமே பாருங்க, ஒன்று ஒன்றுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பார்டர்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. சாரீஸ் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக வந்து டைமண்ட் ஸ்டோன் ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபுல்லாமே வந்து காப்பர்ல உங்களுக்கு ப்ரொக்கேட் டிசைன்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஒரு சாரீஸே ரெண்டு சாரீஸே நீங்க பார்த்தீங்கன்னா வந்து 1099க்கு தான் நீங்க பர்ச்சேஸ் பண்ண போறோம். ஸோ உங்க வீட்டில் வந்து ஏதாவது விசேஷம் வச்சிருக்கீங்க, ஸோ உங்களுக்கு வந்து சாரீஸ்லாம் பல்கா நீங்க வாங்கணும், ஸோ ஹோல்சேலாக நீங்க வாங்கினா கூட நீங்க வாங்கிக்கலாங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸ்ல எங்க ரீட்டைல் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஆஃபர் வந்து எந்த ஷாப்லையுமே கொடுக்க மாட்டாங்க. 1099 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சாரீஸ் வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த செக்ஷன்ல நீங்க பாக்குறது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து 1099க்கு தாங்க பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஸோ கண்டிப்பா வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபெஸ்டிவல் சீசன் இதுக்கப்புறம் நிறைய வரப்போகுது. ஆனால் நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க. ஸோ அடுத்த செக்ஷன்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து சில்க் காட்டன் மெட்டீரியல் கொடுத்துட்டு இருக்காங்க. 999க்கு buy one get one offer கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, வேற லெவல்ல காம்போ ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே கூட பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் சில்வர் ஜரியில பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா 999க்கு ரெண்டு சாரீஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வெளியில சிங்கிள் சாரீஸ் ப்ரைஸே பார்த்தீங்கன்னா வந்து இந்த சாரீஸ்லாம் 1000 ருபீஸ் சொல்லுவாங்க. இங்க நம்ம வேலவன் ஸ்டோர்ல பார்த்தீங்கன்னா 999க்கு 1+1 ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்க சில்வர் சாரீஸ் வேணாலுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி silk cotton sarees வேணாலுமே வந்து எது வேணாலுமே நீங்க மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இந்த சாரீஸ்ல பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் எல்லாமே கூட அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த சில்வர் ஜரி பேட்டர்ன்லேயே சாரீஸ்லாம் பாருங்க, நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஜஸ்ட் 999க்கு 2 சாரீஸ் காம்போ ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுல கலர்ஸ் அண்ட் மெட்டீரியல்ஸ்லாம் பாருங்க, இதுவும் கூட பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டி எல்லாமே பெஸ்ட்டாக தான் கொடுத்துருக்காங்க. நல்லா சாஃப்டான மெட்டீரியல் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிசைன் பிரிண்ட் டிசைன்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து மேங்கோ டிசைன்ஸ்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி சில்க் காட்டன் டிசைன்ஸுமே பார்த்தீங்கன்னா சாரீஸ் ஃபுல்லாமே எம்போஸ் டிசைன்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரி காப்பர் ஜரியில வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ 999க்கு இதெல்லாம் செம்ம ஒர்த்துன்னு சொல்லலாம். ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க.
குவாலிட்டி கூட நல்லா பெஸ்ட்டான குவாலிட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ நீங்க பாக்குற கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்து நீங்க ஆன்லைன் மூலமா கூட வாங்கினா ஸோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நான் நம்பர் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ அது மூலியமா நீங்க ஆன்லைன் மூலமா கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆஃபர்ல பாத்தீங்கன்னா வந்து நிறைய விதமான டிசைன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா பார்டரே வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரா ஒரு புல்லாங்குழல் டிசைன்ஸ் மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. ஸோ அடுத்த செக்ஷன்ல என்ன ஆஃபர்னு பாத்தீங்கன்னா வந்து 899 1+ ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. ஸோ ஒரு ஒரு செக்ஷனுமே பாத்தீங்கன்னா வந்து அட்ராக்ட் பண்ணாத விதமா பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து கம்மியான ப்ரைஸ்ல காம்போ ஆஃபர் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ மற்ற ஷாப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து 2000 ருபீஸ்க்கு தான் காம்போ ஆஃபர்னு போடுவாங்க. ஆனால் நம்ம வேலவன் ஸ்டோர்ல பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 899க்கே சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து காம்போ ஆஃபர்ல போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க 899க்கு இதெல்லாம் செம்ம ஒர்த்துன்னு சொல்லலாம். ஸோ சாரீஸோட டிசைன்ஸ் அண்ட் குவாலிட்டிலாம் பாருங்க ரொம்பவே பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ 899க்கு இதெல்லாம் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ நம்ம T.nagar ல நீங்க எங்க தேடினாலுமே 899க்கு நீங்க ஒரு சாரீஸ் தான் வாங்க முடியும். ஸோ நம்ம வேலவன் ஸ்டோர்ல பாத்தீங்கன்னா 899க்கு 2 பீஸ் காம்போவா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுல ஃபுல்லா கலர்ஸ்லாம் பாருங்க, நிறைய கலர்ஸ் இருக்கு. பட்டு சாரீஸ் மட்டும்தான் ஆஃபர் இல்லைங்க. ஸோ இந்த மாதிரி வந்து காம்போ ஆஃபர்ல பாத்தீங்கன்னா வந்து crepe sarees, Poonam sarees, daily wear sarees கூட கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி crepe சாரீஸ்லாம் பாருங்க 4 பீஸ் வந்து 1000 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம மோஸ்ட் ஆஃப் the டே வந்து யூஸ் பண்றது வந்து டெய்லி வியர் சாரீஸ் தான். ஸோ அதுல கூட நம்ம வேலவன் ஸ்டோர்ல ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ சிங்கிள் பீஸ் வாங்கும்போது பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 275 ருபீஸ்க்குமே, நாலா வாங்கும்போது பாத்தீங்கன்னா 1000 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. சாரீஸ் குவாலிட்டிலாம் வேற லெவல்னே சொல்லலாம், ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. ஸோ இந்த கிரேப் மெட்டீரியலே பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் எல்லாம் டிசைன்ஸ் எல்லாமே கூட உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. ஸோ ஒரு ஒரு டிசைன்ஸுமே பாருங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்க ஆஃபீஸ் வியருக்குலாம் நல்ல ஒரு கலெக்ஷன்ஸ் தேடிட்டு இருந்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு 4 சாரீஸ் வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். ஸோ இது மட்டும் தான் கலெக்ஷன்ஸா இல்லைங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் நிறைய ஆஃபர்ஸுமே பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா நம்ம வேலவன் ஸ்டோர்ல இருக்க காம்போ ஆஃபர் தான் நீங்க பார்க்க போறீங்க. ஸோ அதனால வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி தேவைப்படுற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஆஃபர் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஸோ அடுத்தது நீங்க பாக்குறது இதெல்லாம் பாத்தீங்கன்னா சிங்கிள் பிரைஸ் ரேட்டு தாங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா டிஜிட்டல் காட்டன் மிக்ஸ் சாரீஸ் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. 345 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுல ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்ட் போட்ட cotton sarees தாங்க. ஸோ நிறைய வெரைட்டிஸ் கொடுத்துட்டு இருக்காங்க, நிறைய கலர்ஸ் இருக்கு. ஸோ நீங்க எது எடுத்தாலுமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 345 ரூபாய் தாங்க. ஸோ இது ஃபுல்லாமே பாருங்க பிளாக் அண்ட் கலர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு சின்ன பார்டர் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுலயுமே பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஜரி பேட்டர்ன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா வந்து இதுல வித் பிளவுஸோடய கொடுத்துட்டு இருக்காங்க. சாரீஸ் ஃபுல்லாமே பாருங்க உங்களுக்கு சூப்பரா ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
ஸோ இந்த கேட்லாக்ல இருக்க சாரீஸ் மாடல் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த சாரீ செக்ஷன்ல பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த சாரீஸோட பேட்டர்ன் பாருங்க. ஸோ முந்தி வந்து கொடுத்துட்டு இருக்காங்க, கான்ட்ராஸ்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. பிளவுஸ்மே வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் 345 ரூபாய்க்கு எவ்வளவு சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் இருக்கு பாருங்க. ஸோ நீங்க ஆஃபீஸ் கோயிங்கா இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல சாரீஸ் கலெக்ஷன்ஸ் வேணும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி வேணும்னா கண்டிப்பா ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்க. ஸோ இந்த வீடியோல பாக்குறத விட நீங்க டேரக்டா போய் விசிட் பண்ணும்போது எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ வர முடியாதவங்க ஆன்லைன் மூலமா கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ சிங்கிள் பிரைஸ் இது வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறதுலாம் 375 ருபீஸ்க்குமே 3 பீஸ் வந்து 1000 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த செக்ஷன்ல நீங்க பாக்குறது எல்லாமே பாத்தீங்கன்னா Poonam sarees collection தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ஸோ பூனம் சாரீஸ்லேயே பாருங்க சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ பூனம் சாரீஸ்லேயே பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. இல்ல கிளிட்டரிங் பண்ண மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நார்மலா ஏனோ தானோ ஏதோன்னு கொடுக்கல, எல்லாமே பெஸ்ட் குவாலிட்டியே பெஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ 3 பீசஸ் வாங்கும்போது பாத்தீங்கன்னா 1000 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. சிங்கிள் ப்ரைஸ் பாத்தீங்கன்னா 375 ருபீஸ். ஸோ சாரீஸோட குவாலிட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுலையுமே கூட பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே கூட அவைலபிளா இருக்கு. ஸோ உங்களுக்கு எந்த சாரீஸ் வேணாலுமே இந்த சாரீ செக்ஷன்ல நீங்க மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி கூட நீங்க வாங்கிக்கலாங்க. ஸோ இந்த செக்ஷன்ல இருக்க ஒரு சில சாரீஸ் கலெக்ஷன்ஸோட கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் மட்டும் இப்போ நம்ம டக்கு டக்குன்னு பார்க்கலாம். ஸோ அடுத்த செக்ஷன்ல பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்பவே வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க சாரீஸ்ன்னு சொல்லலாம். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி சாரீஸ் தான் வியர் பண்றாங்க. ரஞ்சிதமே சாரீஸ்ன்னு கூட இதை சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லாங் பார்டர் வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ சாரீஸ் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர்ல உங்களுக்கு வந்து பிரிண்ட் டிசைன் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது சிங்கிளா வாங்க பார்த்தீங்கன்னா 449 ரூபாய்க்கும், 3 பீஸ் வாங்க பார்த்தீங்கன்னா 1200 ருபீஸ்க்கே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த செக்ஷனில் நீங்கள் பார்க்குற இந்த சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 1200 ருபீஸ். ஸோ இந்த சாரீஸ் நம்ம ஓப்பன் பண்ணி இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ சாரீஸ் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பிரிண்ட் டிசைன்ஸ்ல வந்து உங்களுக்கு டிசைன்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்க பாருங்க சூப்பராக வந்து உங்களுக்கு வந்து இந்த ஃபாலிக் பிரிண்ட் டிசைன்ஸ் தான். இது எல்லாமே வந்து உங்களுக்கு எதுவுமே வந்து வாஷ் பண்ணாலுமே போகாது. ஸோ உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு காப்பர் சரியில உங்களுக்கு பார்டர் எல்லாமே கூட கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு பிளவுஸ் பீஸ் எல்லாமே கூட பார்த்தீங்கன்னா வந்து ரன்னிங்லேயே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சிங்கிள் ப்ரைஸ் 449 ருபீஸ், 449 ரூபா. 3 சாரியாக வாங்கும்போது 1200 ருபீஸ் வாங்கிக்கலாம். ஸோ இந்த சாரீஸ்ல நிறைய கலெக்ஷன்ஸ் அண்ட் நிறைய மாடல்ஸ் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நீங்க பாக்குற இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா முந்தி டிசைன்ஸ்லாம் பாருங்க, உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ பிளவுஸ் பீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளெயின்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ சாரீஸ் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சின்ன சின்னதாக லீவ் டிசைன்ஸ் பண்ணி அதில் ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ முந்தி அண்ட் பிளவுஸ் பீஸ் மட்டும் கான்ட்ராஸ்டாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்திக்கெலாம் ஜாலர் வச்சே கொடுத்துட்டு இருக்காங்க இந்த சாரீஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா. ஸோ லைட் வெயிட்ல வியர் பண்ணுறதுக்கு இந்த சாரீஸ் தான் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே கூட நீங்கள் பார்ட்டி வேர்க்கெலாம் நீங்கள் கட்டிட்டு போகலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இதோட குவாலிட்டி அண்ட் மெட்டீரியல் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இதில் நிறைய கலர்ஸ் இருக்கு பாருங்க. பேஸ்டல் கலர்ஸ், டார்க் கலர்ஸ் சொல்லிட்டு நிறைய விதமான கலர்ஸ் எல்லாமே கூட உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா just 3 piece 1200 rupees மட்டும்தாங்க. ஸோ அடுத்த ஆஃபர் என்னன்னு பார்க்கலாமா? ஸோ இந்த செக்ஷன்ல வச்சுட்டு இருக்க இந்த சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து காப்பர் ப்ரொக்கேட் சாரீஸ் கலெக்ஷன் தாங்க. ஸோ இது வந்து கொஞ்சமாக தான் இப்போ கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுட்டு இருக்காங்க. ஸ்டாக் வந்து கொஞ்சம் ஸ்டாக் தான் இருக்கு. ஸோ இது எல்லாமே கூட வந்து ஆஃபர்ல தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இது என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா வந்து 699க்கு 1+1 காம்போ ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தா டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த செக்ஷன்ல பொறுத்த வரைக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் கம்மியாக தாங்க இருக்கு. ஸோ அடுத்தது நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து சிங்கிள் ப்ரைஸ் ரேட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ 575 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு லைட் வெயிட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. ஸோ ஃபுல் கோல்டன் கலர் ஜரியில கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா கிராண்டாவே இருக்கும். ஸோ லைட் வெயிட்லயும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நடுவில் உங்களுக்கு கான்ட்ராஸ்டா பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரெட் கலர் லைன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க. பிளவுஸ் கூட பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ரன்னிங்லேயே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த சாரீஸ்ல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நிறைய கலர்ஸ் எல்லாமே கூட உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். ஸோ இந்த வீடியோல பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம சேனல்ல வந்துட்டே இருக்க போது. ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ணிடாம பாருங்க. Thank you for வாட்சிங். Bye bye.